Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதை பற்றினதுன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்ப நாளைக்கு கெடாமல் ஸ்டோர் பண்ணுறது எது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி 400 கிராம் இஞ்சி எடுத்து அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு கழுவிட்டு எடுத்துட்டேன். அப்போ தான் மேலே இருக்கிற மண்ணெலாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்துடும். ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு மேலே இருக்கிற தோல்லாம் பீல் பண்ணி எடுத்துடணும். இன்னும் 2 வாட்டி தண்ணி விட்டு நல்லா அலசிடணும். அலசிட்டு காட்டன் துணியில் நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துடணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டுங்களாக இது போல் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது ஒரு வாரமாக இருக்கட்டும். இது போல் செய்கிறதால மிக்சியில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறப்ப நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். பூண்டோட அளவுன்னு பார்த்திங்கன்னா 500 கிராம் எடுத்திருக்கேன். மேலே தோல் இல்லாமல் கம்ப்ளீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். பூண்டோட அளவு எப்போதும் கொஞ்சம் கூட இருக்கணும், இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். இஞ்சி 400 கிராம்னா பூண்டு 500 கிராம் எடுத்திருக்கேன். இது கரெக்டான ரேஷியோ. இந்த மாதிரி செய்கிறதால வெஜ்ஜி நான்வெஜ்ஜி எல்லாத்துக்குமே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா. இப்போ வாங்க எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு இன்றைக்கி மீடியமான மிக்சி ஜார் ஒன்று எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் 2 கைப்பிடி அளவுக்கு இஞ்சி, 2 கைப்பிடி அளவுக்கு பூண்டு போட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு போட்டு பல்ஸ் மோடு விட்டு இதை அரைச்சிடலாம். பாதி அளவு அரைப்பட்டால் போதும். இந்த அளவு அரைப்பட்டு வந்ததும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலரி கொடுக்கணும். மீதமுள்ள இஞ்சி பூண்டு இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் பல்ஸ் மோடு விட்டு அரைச்சிக்கலாம். ஃபாஸ்ட்டாக அரைக்காமல் பல்ஸ் மோடு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிடுங்க. அப்போ தான் நைஸாக அரைப்பட்டு வரும். இந்த மாதிரி நம்ம செய்கிறதால ரொம்ப நாளைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடணும். லைட்டாக கலரி கொடுத்து கலரி கொடுத்து பல்ஸ் மோடு விட்டு அரைச்சா இந்த மாதிரி வரும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம சூப்பராக அரைச்சி எடுத்துட்டோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஸ்டோர் பண்ணுறதுக்கு கண்ணாடி பாட்டிலு அல்லது பிளாஸ்டிக் டப்பா ஏர் டைட்டாக இருக்கிற மாதிரி இந்த ரெண்டுத்தில் எதனா ஒன்று எடுத்துக்கணும். நல்லா கழுவிட்டு காட்டன் துணியில் தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துகிட்டு வெயிலில் 1 hour காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சு யூஸ் பண்ணும்போது 1 வீக் வரை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணும்போது 2 மாதம் வரை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதிகமான குவான்டிட்டி அரைச்சி வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 6 மந்த் வரை ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணும்போது சாப்பாடு செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் யூஸ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது போல் இருக்கும். ஸ்டீல் பாத்திரத்தில் எக்காரணத்தை கொண்டு போட்டு வைக்கக்கூடாது. ஸ்டீல் பாத்திரத்தில் போட்டு வச்சிங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், அதனால தான் சொல்கிறேன். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்கள். எல்லா லேடிஸ்க்கும் எல்லா பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye, take care, have a nice day.